இந்த ராகு திசை உங்களுக்கு நன்மையா அமையறதுக்கு நீங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணா சிறப்பா இருக்கும்னா, முடிந்தவரை ராகு திசையில அசைவ உணவுகளை சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அசைவ உணவு வேற யாருக்காவது வாங்கி தானம் கொடுக்கலாம். ஆனா நீங்க சாப்பிட்றத குறைச்சிக்கும் போது, அதிலும் குறிப்பா இரவு நேரங்கள்ல குறைச்சிக்கும் பொழுது உங்களுக்கு ராகு திசை சுபிக்ஷமா அமையும். இரண்டாவது விஷயம் ஆகாச கருடக்கிழங்கு. இந்த ஆகாச கருடக்கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த இடத்துல நீண்ட நாள் வாழுகிறீர்களோ இருக்கிறீர்களோ உங்க வீட்டோடைய முன்பகுதியில ஒரு சிவப்பு நிற கயிறு கட்டி தொங்க விட்டுறது ரொம்ப நல்லது. இது ராகு திசைக்கு ஒரு சிறந்த பரிகாரம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா கருப்பு கிட ஆடு. இதை வந்து பாத்தீங்கன்னா சுவாதி அல்லது சதய நட்சத்திரத்துல நான்கு எண்ணிக்கையில குட்டிகளாக வேறு ஒருவருக்கு தானம் கொடுக்கின்ற பொழுது மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் இருக்கின்ற பட்சத்தில் ராகு திசை அதிகமா பாதிக்கப்பட்டு கேன்சர் அது போல பெரும் பண இழப்பு இருப்பவர்கள் இந்த ஆட்டுக்கிடா பரிகாரத்தை பண்ணும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வெள்ளியில ஐந்து முக சர்ப்பம் செஞ்சு நீங்க என்ன பண்ணணும்னா திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல உள்ள நாகநாத சுவாமிக்கு முன்னால நீங்க கொண்டு உண்டியல்ல போடுறது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அதற்கு அடுத்தபடியா துர்க்கை, காளி, வாராகி, பிரத்யங்கரா இது போன்ற தெய்வத்திற்கு அவர்களுக்குரிய ஆயுதத்தை உங்களுக்கு தகுந்த மெட்டல்ல, அதாவது பித்தளையா இருக்கலாம், ஐம்பொன்னா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், உங்கள் தகுதி என்னவோ அதற்கு தகுந்தாற் போல நீங்க என்ன பண்ணணும்னா திரிசூலத்தை தானம் வழங்கணும். இவ்வாறு செய்கின்ற பொழுது இந்த ராகு திசையினுடைய கெடுபலன்கள் எல்லாம் உங்களுக்கு முழுமையாக குறைந்து அந்த ராகு திசையை முழு சுபிக்ஷத்தை அடையும்.